சற்று முன் ஆதவ் அர்ஜுனா அதிரடி கைது! தமிழக வெற்றிக் கழகத்தில் பரபரப்பு. அதிர்ச்சியில் விஜய் அவசர ஆலோசனை! சமீபத்தில் நடந்த கரூர் சம்பவத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி தமிழகத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த துயர சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பாக வழக்கு விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. அதே சமயம் ஏற்பட்ட அசம்பாவிதத்திற்கு மன்னிப்பு கேட்டு விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். இதனிடையே தான் முதல் கட்டமாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களான கட்சியின் பொதுச் செயலாளர் என். ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் சி. டி. நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்டோர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இதில் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் ஆகிய இருவரையும் கைது செய்துள்ள நிலையில், அதாவது அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளதாம். இந்த சூழ்நிலையிலோ நேற்றைய முன்தினம் இரவு தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் ஒரு பதிவை பதிவிட்டு பிறகு அதனை நீக்கினார். இது தொடர்பாக அவர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவும் செய்த நிலையில் தற்போது அவருடைய வீட்டிற்கு காவல்துறையினர் சென்றுள்ளனர். சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஆதவ் அர்ஜுனா அலுவலகத்திற்கு கரூர் காவல்துறையினர் வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அவரிடம் காவல்துறை விசாரணைக்கு தமிழக வெற்றிக் கழகம் தரப்பிலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் தேவை என்று கோரி கடிதம் கொடுத்திருப்பதாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ள நிலையில் விரைவில் ஆதவ் அர்ஜுனாவும் கைதாவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் இவ்வாறு கட்சியினர் காவல்துறையின் எச்சரிக்கைகளை புறக்கணித்ததாகவும் நிகழ்ச்சியை தவறாக நிர்வகித்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. எஃப்ஐஆரில் கூறப்பட்டுள்ளது இதுதான் என்றும் குற்றவாளிகளுக்கு எதிராக மரணத்தை ஏற்படுத்தும் அலட்சியம், மனித உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்தும் செயல் உள்ளிட்ட ஐபிசி பிரிவுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்துள்ளனர். கரூர் மேற்கு மாவட்ட செயலாளரான மதியழகன் சென்னையில் கைது செய்யப்பட்டு கரூர் கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிறார். கரூர் தெற்கு நகர பொருளாளரான பவுன்ராஜும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் சம்மன் அனுப்பியும் பதிலில்லாததால் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமாரை கைது செய்ய 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரியப்பட்டுள்ளது. இவர்கள் தற்போது தப்பி ஓடியுள்ளதாக போலீஸ் வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. விசாரணையில் விஜயின் 4 மணி நேர தாமதம், அனுமதியற்ற ரோடு ஷோக்கள், கூட்டத்தை கட்டுப்படுத்தாதது போன்றவை விசாரிக்கப்படுகின்றன. மேலும் வன்முறையை தூண்டி கிளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டதாக தவெக தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மீது சென்னை போலீசார் வழக்கு பதிவும் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் கண்டிப்பான முறையில் ஆதவ் அர்ஜுனா இன்னும் ஓரிரண்டு நாட்களில் கைது செய்யப்படுவார் என்றும் காவல்துறை வட்டாரங்களும் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது.